தேமுதிகவின் கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் உயிரிழந்த சம்பவம் திரையுலகம் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஆழ்த்தியுள்ளது. வசதியான குடும்பத்தில் பிறந்து கஷ்டப்பட்டு வளர்ந்தவர் விஜயகாந்த் அவர்கள். அவர் சினிமா துறையிலும் அரசியல் துறையிலும் சாதித்தது எப்படி? வாங்க இந்த வீடியோல விஜயகாந்த் அவர்களுடைய சுவாரஸ்யமான தகவலை பத்தி இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நடிகரும் தேமுதிக கட்சியின் தலைவருமான விஜயகாந்த் கொரோனா தொற்று காரணமாக உயிரிழந்திருக்கிறார். மருத்துவமனையில் அவர் உயிர் பிரிந்து விஜயகாந்தின் மறைவு ரசிகர்கள், திரையுலகர்கள் என அனைவரையும் சோகத்தில் தள்ளியிருக்கிறது. இந்த சூழலில் அவர் குறித்து இந்த வீடியோல பார்க்கலாம். மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கே என் அழகர்சாமிக்கும் ஆண்டாளுக்கும் மகனாக விஜயராஜ் என்பவர் பிறந்தார். வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் என்றாலும் சினிமாவில் நடிக்க சினிமாவில் எப்படியாவது வெல்ல வேண்டும் என்பது அவரது தீவிரமான ஆசை. இதனை அடுத்து திறமையும் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தரையும் துணைக்கு துணைக்கு வைத்துக் கொண்டு சென்னைக்கு புறப்பட்டார் விஜயகாந்த் அவர்கள். சினிமாவுக்காக விஜயராஜிலிருந்து விஜயகாந்தாக மாறினார். எல்லோருக்கும் போல் எடுத்தும் விஜயகாந்துக்கும் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. ஆரம்பத்தில் மிகவும் கஷ்டப்பட்ட விஜயகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிக்கும் இளமை படத்தின் மூலம் வில்லனாக அறிமுகமானார். வில்லனாக அறிமுகமானாலும் தான் ஹீரோவாக நடிக்க வேண்டும் என்பதில் தீவிர முனைப்போடு இருந்தார் விஜயகாந்த் அவர்கள். தொடர்ந்து ஹீரோவாக நடிக்க முயன்று கொண்டிருந்த அதே ஆண்டு வெளியான அகல் விளக்கு, நீரோட்டம் உள்ளிட்ட படங்களில் ஹீரோவாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இருப்பினும் அந்த படங்கள் எதுவும் ஓடவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியான தூரத்து இடி முழக்கம் படம் அதிரி புதிரி ஹிட் அடித்தது. இதனையடுத்து தொடர்ந்து அவருக்கு பட வாய்ப்புகள் குவிந்து வந்தே இருந்தது. தூரத்து இடி முழக்கம் வெற்றி பெற்றதை அடுத்து அடுத்து சட்டம் ஒரு இருட்டறை, வெற்றி, நூறாவது நாள், வைதேகி காத்திருந்தால், நானே ராஜா நானே மந்திரி, எங்க குரல், அமுதகானம், ஊமை விழிகள், சிறைப்பறவை, கூலிக்காரன், மனதில் உறுதி வேண்டும், உழவன் மகன், மாநகர காவல், சேதுபதி ஐபிஎஸ், பூந்தோட்ட காவல்காரன், கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை என வரிசையாக கிட்டடித்தார். இதனால் ஒரு வருடத்திற்கு பத்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடிக்கும் பிஸியான நடிகராக ஆனார் விஜயகாந்த் அவர்கள். அது மட்டுமின்றி ரஜினிகாந்த், கமலஹாசனுக்கு பயங்கர போட்டியாக திகழ்ந்தார். நடிகராக மட்டுமில்லாமல் நடிகர் சங்க தலைவராகவும் விஜயகாந்த் அவர்கள் இருந்தார். அவர் தலைவராக இருந்தபோது நடிகர் சங்கத்திற்கு கடனை முழுவதுமாக அடைத்தார். அதே போல அவர் நடிகர் சங்க தலைவர் பதவியிலிருந்து விலகும் போது கூடுதலாக பணத்தை சேர்த்து வைத்தும் சென்றவர். தற்போது நடிகர் சங்கம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருக்கிறது என்றால் அதற்கு முழு காரணமே விஜயகாந்த் என்று பலரும் கூறுவதுண்டு. நடிகர் சங்கத்தின் கடனை அடைப்பதற்கு வெளிநாடுகளில் கலை நிகழ்ச்சி நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார் விஜயகாந்த்.
இதனையடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் தொடங்கிய அப்போது வளர்ந்து வரும் நடிகர்கள் வரை பலரையும் அழைத்து கொண்டு சிங்கப்பூர், மலேசியா என்று கலை நிகழ்ச்சிகள் நடத்தினார். சிங்கப்பூரில் நடந்த கலை நிகழ்ச்சி முடிந்த பிறகு ஏஜென்சி ஒன்றுக்கு எழுபது லட்சம் ரூபாயும் அப்போதைய மதிப்பில் ஒரு கோடி ஏமாற்றத்தை பார்த்தார். அதனை தெரிந்து கொண்ட விஜயகாந்த் ஹோட்டலில் வைத்து பணத்தை ஏமாற்ற முயன்ற ஏஜென்சிக்காரை அடித்து பணத்தை மீண்டும் பெற்றுக் கொடுத்தார். இப்படி நடிகர் சங்கத்துக்கு தன்னால் முடிந்த அளவுக்கு அனைத்தையும் செய்திருக்கிறார் விஜயகாந்த் அவர்கள். கடைசியாக நடித்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சகாப்தம் படத்தில் நடித்தார். இதற்கிடையே அரசியலில் நுழைந்து எதிர்க்கட்சி தலைவராக மாறிய அவர் சில காரணங்களாகவே சறுக்கினார். பிறகு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அமெரிக்காவில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். அதனையடுத்து முழு ஓய்வில் இருந்து வந்த விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. அவரது உயிரிழப்பால் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஈழம் தமிழக விடுதலை புலிகள் தலைவர் பிரபாக பிரபாகரின் பெயரை கேட்டாலே பதறிய தமிழ் சினிமாவில் விஜயகாந்த் மட்டும்தான் ஈழ மக்களுக்காக முதலில் உண்ணாவிரதம் இருந்தார். அதே போல் தனது மகனுக்காக பிரபாகரன் என பெயர் சூட்டியவர். அது மட்டுமின்றி கலைஞர் கருணாநிதிக்கு தங்க பேனா கொடுத்தால் ஜெயலலிதா கோபித்துக் கொள்வார் என சிலர் அட்வைஸ் கூற, அதனால் என்ன அவருடைய தமிழுக்கு நான் தங்க பேனா கொடுக்கிறேன் என பெரும் விழா அமைத்து அந்த பேனாவை பரிசளித்தார். நடிப்பை மட்டுமின்றி பெரும் விழா அமைத்து பேனாவை கொடுத்ததற்கு நடிப்பு மட்டுமின்றி இப்படி அரசியல் சமூகம் சார்ந்த விஷயங்களில் முன்னணி நடிகராக இருக்கும்போதே அதிகம் தலையிட்டவர் தான் விஜயகாந்த் அவர்கள். அதே போல நட்புக்கு இலக்கணம் என்றாலே விஜயகாந்தும் இப்ராஹிம் ராவுத்தரும் தான். இவரும் அவ்வளவு நெருங்கிய நண்பர்களும். இப்ராஹிம் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் விஜயகாந்த் செய்வாராம். நம்பினார். நாங்கள் கஷ்டப்பட்டது போல சினிமாவில் யாரும் கஷ்டப்படக்கூடாது என்று பல புதுமுக இயக்குநர்கள் வாய்ப்பு வழங்கினார் அவர்கள். அதே போல எந்த நேரமும் அவர்கள் தங்களது அலுவலகத்தில் பலருக்கும் அன்ன அன்னமிட்டு இன்று வரை தமிழ் சினிமாவில் நட்புக்கு இலக்கணம் என்றாலே அது விஜயகாந்த் இப்ராஹிம் ராவுத்தர் தான் என்று சொல்லும் அளவுக்கு இவருடைய பேரும் கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்பதற்கு இவருடைய நட்புக்கு சிறந்த உதாரணம்னே சொல்லலாம். அப்படியான விஜயகாந்த் சினிமா துறையில சாதிச்சு அரசியல் வாழ்க்கையில சில பிரச்சனைகளால பாத்தீங்கன்னா இவர் சறுக்கினாரு அப்படின்னே சொல்லலாம். கடந்த சில தினங்களாகவே விஜயகாந்த் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவு எடுத்துட்டு வந்தார். இந்த சில நாட்களாகவே விஜயகாந்த் அவர்கள் உடல்நலனை வைத்து நிறைய வதந்திகளை பரப்புனாங்க. அதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பிரஸ் மீட் நடத்தி அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தாங்க. இந்த நிலையில அவரது உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாடு சோகத்தையும் மூழ்கிறது. நிறைய பிரபலங்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. நாளை நாளை மாலை பாத்தீங்கன்னா இவருடைய உடல் அடக்கம் செய்யப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.